இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனக்கு பின்வரும் உன் வழி மரபினருடனும் என்றுமுள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். இதனால் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் வழி மரபினருக்கும் நான் கடவுளாக இருப்பேன் என்று உமது உடன் இருப்பை இன்று இறைவார்த்தையின் மூலமாக தருகின்றீரே, நன்றி கூறுகின்றேன். இந்த நாள் வரை நீர் என்னையும் என் குடும்பத்தையும் உமது ஆசீர்வாதங்களால் நிறைத்ததற்காக நன்றி கூறுகின்றேன். ஏசையா, பலவீனங்களால் நான் இடித்து கொண்ட என் விசுவாச கோட்டையை கட்டி எழுப்ப ஆற்றலை தாரும். நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று எனக்காய் கல்வாரியில் பலியான என் அருள்நாதரே, என்னை அன்பு செய்வது போல் பிறரையும் அன்பு செய்யவும் சுயநலன்கள் களைந்து பிறரன்பு பணிபுரியவும் அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, ஏழைகள் மட்டில் அன்பு கொள்ளவும் அநீதிகளை எதிர்க்கவும் அன்னை மரி மீது ஆழ்ந்த பக்தியும் அன்பும் கொண்டு வாழவும் என் உடல் ஆன்ம சரீர பலத்தை பலப்படுத்தும். தொழிலாளர்களுக்கு அவர்களின் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவும், வேலையில் முன்னேற்றங்கள் கிடைக்கவும், சம்பள உயர்வுகள் கிடைக்கவும் வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களின் வாழ்வுக்கு நல்வழி காட்டும். இன்றைய நாளில் உமது ஆற்றலின் பிரசன்னம் என் வாழ்விலும் என் குடும்பத்திலும் நிலைக்கச் செய்ய வேண்டும் என்று கல்வாரி நாயகன் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.